சேலத்தில் 26 அடி உயரத்தில் ஓம் ஶ்ரீ ஆதி பத்ரகாளியம்மன் சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி அண்ணா நகரில் எழுந்தருளியுள்ள ஓம் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் 26 அடி ஓம் ஸ்ரீ ஆதி பத்ரகாளியம்மன் புளியந்தோப்பு ஓம் ஸ்ரீ ஆதி காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை ஹோமகுண்டம் அமைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. 26 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் ஸ்ரீ ஆதி பத்ரகாளியம்மன் 16 திருக்கரங்களுடன் ஒரு கையில் சூலாயுதத்தால் ஒரு புறம் அசுரனை வதம் செய்வது போலும் மற்றொரு புறம் காலால் அசுரனை மிதித்து கொண்டும் மண்டை ஓடுகள் அரக்கர்களின் தலைகளை மாலையாக சூட்டிக் கொண்டும் சிவந்த நிறம் கொண்ட கண்கள் பக்தர்களை காண்பது போல் சிறப்பாக சிலை அமைப்பை வடிவமைத்திருந்தனர். அம்மனின் திருவுருவ சிலைக்கு எலுமிச்சை பழ மாலையுடன் பல்வேறு விதமான நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்ததும் யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றவுடன் தீர்த்த குடங்கள் ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து அம்மனின் திருமேனிக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டதும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஆயிரம் கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். கூடியிருந்த பக்தர்களின் மேல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளிப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பில் சிறப்பாக செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வணக்கம். இது சேலம் மாவட்டம், சேலம் வட்டம் அண்ணா நகரில் அமைஞ்சிருக்கும் ஆதி பத்ரகாளி என்ற ஒரு சிலையை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இதனோட சிறப்பு என்னென்னா, நாங்கள் நீண்ட நாள் ஒரு கனவு. அந்த கனவை ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக இதை செய்யணும்னு பொதுமக்கள் எங்களுக்கு கோரிக்கை வச்சாங்க. அப்போ எங்களால் செய்ய முடியல. இப்போ எடுத்து செய்ய ஆரம்பித்தோம். ஒரு 7 மாதத்தில் இந்த சிலையை கட்டி முடித்தோம். இதுக்காக ஒரு 25 பேர் உழைச்சாங்க. 25 பேர் என் பின்னாடி எல்லாமே நிற்கிறவங்க தான். எல்லாருமே இதுக்காக அயராமல் உழைச்சி 7 மாதத்தில் இந்த சிலையை சிறப்பாக கொண்டு வந்தோம். இன்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சுக்கிறோம். காலையிலேருந்து அன்னதானம் நடக்குது. நாம் எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. அம்மா கிட்ட போய் நின்று இது வேணும்னு கேட்டால் அந்த அம்மாவே கொண்டு வந்து கொடுத்துரும். நான் எங்களுக்கும் அந்த மாதிரி தான். எங்களுக்கு இது வேணும்னு கேட்டோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் செஞ்சாங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பான்சர் தான். ஏதோ வரி போடல, ஒன்றும் போடல. இது ஊரில் எல்லாருமே பான்சர் தான் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்னு எல்லாமே கொடுத்தாங்க. இது வரைக்கும் இந்த சிலைக்கு ஒரு 45 லட்சம் ஆயிருக்கு. அதெல்லாமே மக்கள் தான் கொடுத்தாங்க. எங்கள் ஊர் பொதுமக்களும் போகிற பக்கம் கொடுத்தாங்க. எல்லாருமே எங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்தாங்க. எல்லா பொதுமக்களெல்லாம் அள்ளி கொடுத்து இந்த கோயிலை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு இதுக்கு நிர்வாகின்னு பார்த்தா நாங்கள் ரெண்டு பேர் தான். ஆனால் எங்களுக்கு துணையாக இருந்த இவங்க பூராமே பொதுமக்கள் ஒரு 25 பேர்த்த இவங்க நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அந்த 25 பேரும் எங்களுக்கு உழைச்சாங்க. எங்களுக்கு உழைச்சி அவங்க ராவும் பகலுமா உழைச்சி எங்களுக்கு யாருமே தூங்காமல் ஒரு 7 மாசத்துல இந்த சிலையை கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இந்த அம்மா கிட்ட வந்து எது கேட்டாலும் ஒரு 3 மாசத்துல அதை கோரிக்கை நிறைவேறிடும். நீ அந்த இதில் தான் நாங்கள் அம்மா கிட்ட கோரிக்கை வச்சு வேலையை ஆரம்பித்தோம். வேலையை ஆரம்பிக்கக்குள்ள எங்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லை. அப்போ இந்த கோயில் பூசாரி தான் எங்களுக்கு ஒரு 2500 ரூபா பணத்தை கொடுத்து நீங்கள் பூசை போடுங்கன்னு கொடுத்தாரு. அந்த 2500 ரூபா வச்சு தான் நாங்கள் அந்த பூசையை போட்டோம். இன்னைக்கு பிரம்மாண்டமான 26 அடி ஆதி பத்ரகாளி அம்மன் வந்து நிற்கிது. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம், சேலம் வட்டம், வீரணம்பள்ளி, பள்ளிப்பட்டி அண்ணா நகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஆதிபத்ரகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா 31/1/2025 இன்று சிறப்பாக நடந்து முடிந்தது.